அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thillaisugan channel. நம்மளோட வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இது வந்து நம்ம வீட்டில் பூத்த பூ தான். ஈவினிங் வந்து கொஞ்சம் நேரமாகவே வந்து பறித்து கட்டியாச்சு. கட்டி வந்து பாக்ஸில் வச்சு ஃப்ரிட்ஜில் வந்து வச்சுட்டோம்னு சொன்னால் நெக்ஸ்ட் எப்போ தேவைப்படுதோ வச்சுக்கலாம். ஃபேனில் வந்து காற்றுல வச்சோன்னா கொஞ்சம் வாடி போயிடுது. அதனால் உடனே வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிடணும். ஏன்னா இது சந்தன முள்ளரும்பு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரூட்ஸ் வந்து நமக்கு வந்து கிடச்சிது. பாப்பாவோட அப்பா வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸு வீட்டுக்கு போயிருந்தாங்க விருதாலம் பக்கத்தில். அங்கே அவங்க வீட்டில் வந்து நிறைய பழத்தோட்டம் வச்சுருக்காங்களாம். அப்போ வந்து இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்ததுனால வந்து நிறைய கொடுத்துருந்தாங்க, வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இது என்ன ஃப்ரூட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா waterapple, அப்புறம் starfruit. Red கலரில் இருக்கிறது waterapple, க்ரீன் கலரில் இருக்கிறது starfruit. அது வந்து கட் பண்ணும் போது அழகாக ஸ்டார் ஷேப்பில் வர்றதுனால அந்த நேமுன்னு நினைக்கிறேன். இது தனித்தனியாக நம்ம வந்து எடுத்து வச்சிடலான்னு சொல்லி எடுத்து வச்சுட்டு இருந்தோம். பா பாப்பா நாங்கள் எல்லாம் சேர்ந்து. அவங்களுக்கு வந்து இந்த கலர் பார்த்த உடனே ரொம்ப பிடிச்சிருச்சு. நம்மளோட ஆப்பிள் கலர்லேயே இருக்குது பாருங்கள். அடுத்தது செர்ரி அந்த கலர்லேயே இருக்குது பாருங்கள். ஒரு அட்ராக்ஷனாக இருந்தாவே பிள்ளைங்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். சாப்பிடவும் அது நல்லா இருந்தது. அதனால் அவங்க ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க. ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. அது பேஸ்கெட்டில் எடுத்து வச்சு அழகாக இருக்குன்னு சொல்லி எடுத்து வச்சுட்டு இருந்தோம். இந்த waterapple வந்து ரெட் கலரில் இருக்குல்ல, நாங்கள் வந்து க்ரீன் கலரில் ஏற்கனவே பார்த்துருக்கோம், சாப்பிட்ருக்கோம், கிடச்சிருக்கு. சிதம்பரத்துலேயே வந்து இருக்குது. நிறைய வீட்டில் வந்து வளர்க்குறாங்க, வீட்டில் வச்சுருக்காங்க. ஆனால் ரெட் கலரில் வந்து இப்போ தான் பார்க்குறோம் இந்த waterapple. அப்படியே ஜூஸியாக இருக்குது சாப்பிடும் போது. நல்லா வந்து மீடியம் ஸ்வீட்டில் இருக்குது, ரொம்ப ஓவர் sweet இல்லை. ஜூஸியாகவும் இருக்குது, சாப்பிட்றதுக்கும் கொஞ்சம் ஸ்வீட்டாகவும் இருக்குது. அதனால் ரொம்ப பிடிக்குது பசங்களுக்கு. ரெண்டு நாள் நல்லா அழகாக வச்சு சாப்பிட்டாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு கொடுத்தாங்க. இவங்களுக்கு தான் ரொம்ப பிடிக்குதுன்னு பார்த்தா அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ரொம்ப பிடிச்சிருந்தது. மோஸ்ட்லி வந்து குட்டீஸ் ரொம்ப விரும்புகிறாங்க, இந்த கலருக்கும் இந்த டேஸ்ட்டுக்கும் ரொம்ப வந்து விரும்புகிறாங்க. ஏன்னா பாப்பாவோட வேனில் வந்து செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிற குட்டி பையன்லாம் இருக்கான். டெய்லியும் கேட்பான், அக்கா எனக்கு waterapple எடுத்துகிட்டு வரீங்களா? எடுத்து ரெண்டு நாள் எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு போய் கொடுத்துச்சு. அதுக்கப்புறம் கேட்டுகிட்டே இருந்தான். அவன் வந்து வீட்டில் நம்ம வீட்டிலையே வந்து காய்ச்சிட்டு இருக்கு அப்படின்னு நினச்சிக்கிட்டான். எங்கள் வீட்டில் இல்லைடா, நான் திரும்ப க கிடைக்கும்ல, அப்போ கண்டிப்பாக உனக்கு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ரெண்டு நாளுமே எடுத்து எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டே இருந்தோடனே உனக்கு taste ரொம்ப பிடிச்சிருச்சு போல இருக்குது. வந்து பாப்பா சொன்னிச்சு, ரொம்ப க்யூட்டாக கேட்பான்மா அவன், பாவமாக கேட்பான், அக்கா எனக்கு waterapple எடுத்துகிட்டு வரீங்களா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு போல இருக்குது. ரொம்ப வேனில் ஃப்ரெண்ட்லியாக எல்லாருமே பழகுவாங்க. ஆன்ட்டிக்கும் எடுத்துகிட்டு போய் கொடுத்துச்சு. வேன் ஆன்ட்டியும் நல்லா அன்பாக பழகுவாங்க. அவங்களும் சாப்பிட்டு taste பார்க்கட்டும்னு சொல்லி எடுத்துகிட்டு போய் பாப்பா வந்து கொடுத்துச்சு. எல்லாருமே வந்து சா ஏன்னா இது வந்து அதிகமாக யாரும் சாப் சாப்பிட்ருக்க மாட்டாங்க. அதனால் taste எப்படி இருக்குது, எப்படி எல்லாம் சாப்பிட்றாங்களா என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாவும் வந்து நல்லா இருக்குல்ல நம்ம வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மக்கிட்ட நிறையாவும் இருக்குது கொடுக்கலான்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு போய் கொடுத்துச்சு.
எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருந்தது, பசங்களுக்கும் ரொம்ப பிடிச்சிருந்தது. ரொம்ப சாப்பிட்டு என்ஜாய் பண்ணாங்க. நெக்ஸ்ட்டு இது வந்து starfruit. Starfruit பார்த்திங்கன்னா காய் மாதிரி தான் இருக்குது பார்க்குறதுக்கு க்ரீன் கலரில். ஆனால் அது வந்து எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா taste கொஞ்சம் புளிப்பு இனிப்பு கலந்து இருக்குது. சுள்ளுன்னு அப்படியே புளிப்பு, அது ஒரு டேஸ்டியான புளிப்பு. நமக்கு வந்து சில இப்போ நெல்லிக்காயெலாம் அதிகமாக சாப்பிட முடியாது, ஒரு மாதிரி பல்லு கூசும். அது மாதிரி கிடையாது, இது புளிப்பு தான், ஆனால் நல்ல டேஸ்டான புளிப்பு, நல்லா சாப்பிட்ற மாதிரி. நெக்ஸ்ட் இது வந்து செர்ரியோட காய். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா ஹாஃப் வந்து ரெட்டாகவும் இருக்குது, ஹாஃப் வந்து ஒயிட்டாகவும் இருக்குது. ஃபுல்லாக பழுத்துச்சுன்னு சொன்னால் ஃபுல் ரெட்டாக ஆகிடுது. காயாக இருக்கிறதுனால டப்பாவில் பாப்பா போட்டு வச்சுக்கிட்டாங்க. அது வந்து நல்லா பழுத்ததுக்கப்புறம் நம்ம சாப்பிடலான்ட்டு. இது வந்து ஜோடியாக ரெண்டு காய் இருந்ததுனால அதை வச்சு விளையாண்டுட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு பார்த்த உடனே என்ன சொல்கிறதுனே தெரியல, ரொம்ப ஹாப்பி. அதனால அதை வச்சு விளையாண்டுட்டு இருந்தாங்க. இப்போ கட் பண்ணுறேன் பாருங்கள் இந்த ஸ்டார் ஃப்ரூட்டை. ஷேப் அப்படி ஸ்டார் மாதிரியே வருது. ரொம்ப ரொம்ப வந்து பார்க்குறதுக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. ஷேப் அழகாக வருது பாருங்கள். நம்ம என்னவோ கையால் டிசைன் பண்ண மாதிரியே அழகாக கட் பண்ணி கட் பண்ணி வந்து பிள்ளைங்க வந்து சாப்பிட்டாங்க. இது நம்ம வந்து அப் நமக்கு வந்து கட் பண்ணி அந்த ஷேப்பில் சாப்பிடும் போது தான் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது சாப்பிட்றதுக்கு. அப்படியேவும் நம்ம வாஷ் பண்ணிவிட்டு சாப்பிடலாம். இது இந்த மாதிரி ஸ்டார் ஷேப்பில் கட் பண்ணி சாப்பிடும்போது இன்னும் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது பிள்ளைங்களுக்கு. அதனால் ஃப்ரெண்ட்ஸ்டையும் கொடுத்தப்போ உங்கள் வீட்டில் அந்த மாதிரி தான் நாங்களும் க இதே மாதிரி கட் பண்ணி சாப்பிடுங்க, ஸ்டார் ஷேப்பில் இருக்குன்னு சொல்லி தான் வந்து கொடுத்தாங்க. அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸும் சாப்பிட்டுட்டு ஆமாம் நாங்களும் அப்படி தான் கட் பண்ணி சாப்பிட்டோம், சூப்பராக இருந்ததுன்னு சொன்னாங்க. இது புளிப்பாக இருக்கிறதுனால இதில் கொஞ்சம் காரமும் உப்பும் சேர்த்து சாப்பிடும்போது இன்னும் அல்டிமேட் டேஸ்ட்டுங்க. கொஞ்சம் வந்து காரத்தூளும் உப்பும் வந்து அப்படியே தூவி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து சாப்பிட கொடுத்தேன். சூப்பராக வந்து சாப்பிட்டாங்க. ஏன்னா அவங்க ஃப்ரெண்டு கொடுக்கும்போது இப்படி சாப்பிட்டா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் கொடுத்துருக்காங்க. சாப்பிடும்போது ப்ளைனாக இல்லாமல் இப்படி சாப்பிட்டு பாருங்கள் நல்லாயிருக்கும் அப்படின்றதுனால நாங்களும் அதை வந்து ட்ரை பண்ணோம். ரொம்பவே நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு.
கடிச்சு காமி, எப்படி இருக்கு காமி? சூப்பராக இருக்கா? ம்.
உங்களுக்கு இந்த starfruit waterapple கிடச்சிதுன்னு சொன்னால் கண்டிப்பாக சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள், taste பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்குது. இப்படி ஒரு சூப்பரான ஒரு ஃப்ரூட்ஸை வந்து நாங்கள் வந்து வீடியோவை ஷேர் பண்ணதுக்கு ரொம்ப வந்து ஹாப்பி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரூட்ஸ் எப்படி இருந்தது பார்க்கன்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.